லேட்ரல் திங்கிங் என்று ஒன்று உண்டு அதாவது எதுவுமே நடக்காத சமயத்தில் ஏதாவது ஒரு விதத்துல புது கண்ணோட்டிலிருந்து சிந்திப்பதற்கு பேர் தான் லேட்ரல் திங்கிங் இது பிசினஸ் மேனேஜ்மெண்ட்ல வார்த்தை இது கூட நம்ம வாழ்க்கையிலே நமக்கு அடிப்படையாக வேணும் ஏன்னா பல மூட நம்பிக்கை பல விதமான நம்பிக்கைகள் மூளை செலவை செய்யப்பட்டு நாமெல்லாம் பல விஷயங்கள் அப்படியே இறுகி போய் வச்ச ஒரு பதார்த்தம் மாதிரி நம்ம இருக்கிறோம் ஸோ அதை தா பண்ணுவது போல சில விஷயங்கள் நமக்கு வேண்டும் இப்போது ஃப்ரீசரில் ஒரு சாமான் இருக்குதுன்னா இல்லத்தரசிகளுக்கு எல்லாருக்கும் தெரியும் அதை சமைக்கிறது என்ன பண்ணுவோம் ரூம் டெம்பரேச்சருக்கு கொண்டு வருவோம் அதுக்கு பேர் தான் தாயிங்னு பேர் அதே போல நம்முடைய புத்தியும் அப்படி செய்யணும் லேட்ரல் திங்கிங் என்பது என்ன ரொம்ப அழகாக அகேன் ஒரு ஆங்கில பத்திரிகையிலே படித்தேன் கிரைஸ்லர் கம்பெனி வண்டிக்காரர்கள் வண்டி செய்த போது அவருக்கு ஒரு புது வண்டியை செய்து அவங்க அந்த ஒரு மாடலை பண்ணி வைத்த போது ஒரு ரொம்ப ஒரு வினோதமான ஒரு கடிதம் அந்த மேனேஜிங் டைரக்டருக்கு வந்தது என்னவென்றால் நான் புது கார் வாங்கியிருக்கேன் இந்த காரை இந்த சூப்பர் மார்க்கெட் எடுத்துட்டு போய் நான் ஐஸ்கிரீம் வாங்குவேன் வெனிலா ஐஸ்கிரீம் எப்பெல்லாம் வாங்குறேனோ அப்பெல்லாம் என் கார் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது சாக்லேட் வாங்கினா ஸ்டார்ட் ஆகுது ஸ்ட்ராபெரி வாங்கினா ஸ்டார்ட் ஆகுது வெனிலா வாங்கினா மட்டும் ஸ்டார்ட் ஆகல இது என்னது இது இது யாரோ சொல்றாங்க இது வந்து ஏதோ மாயம் இருக்கு அதுல ஏதோ பில்லி சூன்யம் மாதிரி இருக்கு ஏதோ ஒன்று இருக்குங்கிற இந்த மேனேஜிங் டைரக்டருக்கு புரியல இது எப்படி இருக்க முடியும் தன்னோட ஒரு இன்ஜினியர் அனுப்பி இது என்ன இது வந்து பிராக்டிக்கல் நம்ம பார்க்கக்கூடிய செய்முறைக்கெல்லாம் அப்பால் பட்டு இருக்கிறதே அதனால் போய் என்னவென்று பாருங்கள் என்று சொன்னார் அவர் போனார் மூணு நாள் விடாமல் முதல் நாள் வெண்ணிலா வாங்கினாங்க ஸ்டார்ட் ஆகல அப்புறம் தள்ளி ஸ்டார்ட் பண்ணிட்டு ரெண்டாம் நாள் போய் சாக்லேட் வாங்கினாங்க மூணாம் நாள் போய் ஸ்ட்ராபெரி வாங்கினாங்க அதே சூப்பர் மார்க்கெட்ல ரெண்டு நாள் ஸ்டார்ட் ஆயிடுத்து நாலாம் நாள் வெண்ணிலா வாங்கும் போது திரும்பி ஸ்டார்ட் ஆகல இது வந்து உண்மையான நம் சம்பவம் நண்பர்களே இது வந்து கதை இல்லை உடனே இந்த என்ஜினியர் யோசிச்சார் இது என்ன நேரத்தை குறித்து கொண்டு பார்த்தபோது அந்த சூப்பர் மார்க்கெட்ல வெனிலாக்கு ரொம்ப டிமாண்ட் அதனால வெனிலாவை முன்னால கடையில முதல்லயே வச்சிருக்காங்க ஐஸ்கிரீம் பாக்கி வெரைட்டி எல்லாம் பின்னால இருக்கு அது பனி பிரதேசம் உள்ள ஊர் அதனால கார் ஓட்டி கொண்டு வந்த உடனே அங்க வேப்பர் லாக் அந்த ஆவிய வந்து கார்ல லாக் ஆயிடுமா அந்த பனி கொஞ்சம் சில நிமிஷங்கள் போனால் தான் அந்த லாக் விட்டு கொடுக்குமா இது வெண்ணிலா ஐஸ்கிரீம் கிட்டத்திலே இருக்கிறதுனால உடனே வாங்கி கொண்டு அவர் வந்ததால் அந்த லாக் விடுபடத்துக்கு முன்னாடி வந்துடுறார் வேற எஸ் சாக்லேட் அண்ட் அதர் வெரைட்டிஸ் வாங்கும் போது பின்னால் போய் வாங்கிட்டு வரதுனால அதுக்குள்ளே அந்த கார் அந்த லாக் விட்டு போயிடுறதான் ஸோ இந்த மாதிரி லேட்ரல் திங்கிங் இதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலேயே நாம் கடைபிடித்தோம் என்றால் நண்பர்களே நிச்சயமாக வெற்றி நமக்கு மூடத்தனத்தாலும் சில தேவையில்லாத நம்பிக்கைகளும் போடுவதனால் எல்லாமே உட்கார்ந்து நினைக்காதீங்க மிக படித்த மெத்த புத்திசாலி ஒருவன் தன் நண்பர்கள் கிட்ட அதன் பாரு அவன் சரியான இடியட் மரமண்ட அவனை மடையங்க தான் நிரூபிக்கிறேன் பாருன்னு சொல்லிட்டு கிட்ட வந்தோடனே தன்னுடையர்கள் எல்லாம் சுற்றி இருக்கும் போது சொன்னானா என்பா இப்போ உன் காதுகளை நான் வெட்டி விடுகிறேன் என்ன ஆகும்னு கேட்டார் உன்னை இந்த மண்டு என்று சொல்லப்பட்டால் இப்படி மூச்சுட்டு என்னால பார்க்க முடியாது உன்னை எல்லாரும் சிரிச்சாங்களாம் பார்த்தியா நான் சொன்னேன் பார்த்தியா அவன் ஒரு மடையா முட்டாள் திருப்பி கேட்கிறேன் ஏன்டா உன் காதை வெட்டினா என்ன ஆகும் என்னால பார்க்க முடியாது ஏண்டா அப்படி சொல்ற மடையா கண்ணு தானேடா உனக்கு வந்து கண்ணாடி சாரி காதை வெட்டினா ஏன்டா அப்படி கண்ணு தெரியாதுன்னு சொல்ற அப்படின்னா அவன் சொன்னா நான் கண்ணாடி போட்டுக்கிறவன் எனக்கு காதை வெட்டி விட்டீர்கள் என்றால் என்னால கண்ணாறு தெரியாது கண்ணாடி போட முடியாது ஆக நண்பர்களே நமக்கு எல்லாம் தெரியும் தெரியும் நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு தெரிந்தது கையளவு வளர வேண்டும் மன ரீதியாக புத்தி ரீதியாக உலக அளவிலே மனித நேயத்தோடு வளர்ந்து வெற்றி காண வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் ஒரு வார்த்தை கத்துக்கொள்ளுங்கள் எனக்கு தெரியாது ஐ டோன்ட் நோ அப்போதான் அடுத்தவர்கள்ட்ட புதுசு புதுசா நமக்கு தெரியும் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும்ட்டா புதுசு புதுசா ஒன்றும் கத்துக்க முடியாது கடைசியாக கையில எல்லாரும் வாட்ச் கட்டிக்கிறோம் இந்த வாட்ச்யூ டி வாட்ச் ரெஸ்ட் கையில் கடிகாரம் அல்லது வாட்ச் என்றால் ஆங்கிலத்திலே கவனி வாட்ச் என்று சொல்வார்கள் நான் சொல்கிறேன் இந்த கையிலே கடிகாரம் கட்டும் போது எல்லாரும் தூங்கி எழுந்து வாட்ச் கவனியங்கள் எதை டபிள்யூ ஏடி டபிள்யூஸ் நாம் பேசும் வார்த்தைகளை ஏ ஆக்ஷன் நம்முடைய அன்றைய செயல்களை டி நம்முடைய தாட்ஸ் நம்முடைய சிந்தனைகளை சி கேரக்டர் நம்முடைய குணத்தை அன்றைய குணத்தை ஹெச் ஹார்ட் நம்முடைய ஹிருதயத்தை வாட்ச் தேங்க்யூ